என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு இந்த வராகி இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். ஒரு கைப்பிடி அளவு மஞ்சள் பொடி உன்னிடத்தில் இன்று இருந்தால் போதும், அல்லது மஞ்சள் இருந்தால் போதும், உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் இன்று நடக்கும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற இடத்தில் இன்று இதனை நீ வைத்து விட்டால் போதும், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை நீ காண வேண்டும். உனக்காக உன் அம்மா ஒவ்வொரு நாளும் நல்ல விஷயங்களை எடுத்து கொண்டு வருவது போலத்தான் இன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளும் உனக்கு தெரிந்திருந்தாலும் இன்று இந்த மஞ்சள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒன்று இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட நிலை இருந்தாலும் இந்த வாழ்க்கை நீ அடையக்கூடிய வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கும் அல்லவா? நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? அதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்காது. தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இதனை நீ பின்பற்றினாயானால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் அவசரப்படாமல் பொறுமையாக தெய்வத்தின் முன்னால் நாம் வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நாம் விரும்பியதை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளையினுடைய எண்ணங்கள் அத்தனையிலும் தெய்வம் நிரம்பி இருந்தது உண்மை என்றால் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை கலங்காதே. இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்தாதே.
உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன். எந்த நிலையிலும் உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்பது மட்டும் உன்னுடைய சரியான புரிதலாக இருக்கட்டும். வராகியை புரிந்து கொண்டால் மற்றது எல்லாம் தானாகவே உனக்கு நல்லபடியாக நடக்க தொடங்கிவிடும். அம்மாவினுடைய அன்பினை நீ ஏற்றுக்கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்தும் பொழுது, நான் இருந்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்றும் பொழுது, அந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ மதிப்பு கொடு. ஏனென்றால் நடப்பது ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும் என் பிள்ளை சட்டென்று கலங்கி விடாதே. யார் எந்த விஷயத்தை நடத்தினாலும் அதற்காக சட்டென்று மனமுடைந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கடைசியில் அது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். இது உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அதை நீ நம்பித்தானே ஆக வேண்டும். ஏனென்றால் சில மனிதர்கள் வேண்டும் என்றே உன்னை சோதிப்பதற்காக சில நடக்காத விஷயங்களை நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் உன் அம்மா நான் அப்படி அல்ல. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ, என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த விஷயம் கிடைக்குமோ அதை மட்டுமே நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். உனக்கென நான் இருக்கும் வரை இது போன்ற நல்ல செய்திகள் உனக்கு கிடைக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை இது போன்ற அதிசய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் அல்லவா? யார் எதை செய்தாலும் என் பிள்ளையே அவர்கள் அதை செய்கிறார்கள், நாமும் செய்ய வேண்டும் என்று பார்க்காதே. உன்னால் என்ன முடியுமோ அதை மட்டுமே நீ செய்தால் போதும். உன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் அடைய முடியுமோ அதை மட்டும் நீ செய்தால் போதும். உன்னால் முடியக்கூடிய விஷயங்கள், உன்னால் நடத்தப்படக்கூடிய விஷயங்கள் அது மட்டுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்தால் போதும். மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். தேவையில்லாமல் மற்றவர்களை பார்த்து ஒரு காரியத்தை செய்து அதில் உனக்கு எப்பேற்பட்ட வெற்றி கிடைத்தாலுமே அந்த வெற்றியை நினைத்து நீ ஒருபொழுதும் பெருமைப்படுகின்ற சூழ்நிலை உனக்கு வராது. இந்த வெற்றியை நினைத்து எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய அளவிலான சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன் மனதிற்குள் அப்பொழுதுதான் இந்த வெற்றி எல்லாமும் உறுதியாக நிற்கும். உன்னுடைய மனதிற்குள் அப்பொழுதுதான் இந்த வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இனி என்னவாகும் என்று ஏங்குவதையெல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னை தொடர்ந்து இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற விஷயம் என்று அத்தனையிலும் என் பிள்ளை தன் வாழ்க்கைக்கான மன உறுதியை நீ உறுதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதானே அம்மாவினுடைய விருப்பமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நான் நல்ல மாற்றத்தை தர வேண்டி ஆசைப்படுவதற்கு காரணம் என்னவென்று உனக்கே தெரியும். என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த நிலையிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை, தெய்வத்தின் மீது பயம் கொண்ட குழந்தை. நாம் ஒரு தவறு செய்து விட்டோமானால் தெய்வம் நம் வாழ்க்கையில் நம்மை தண்டித்து விடும் என்கின்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. என் குழந்தையே, தெய்வத்தை எப்பொழுதும் பயபக்தியோடு வணங்குபவர்களுக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தும். அம்மா, நீ சொல்வதை பார்த்தால் உன்னை பார்த்து நான் பயப்பட வேண்டுமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, பயம் என்பது எதனால் தெரியுமா? நாம் ஒரு தவறு செய்யும் பொழுதோ, நம் வாழ்க்கையில் ஒரு தவறை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுதோ, அந்த தவறை செய்யக்கூடாது என்று நினைக்க வைப்பதுதான் அந்த பயம். பயபக்தியோடு தான் தெய்வத்தை எல்லோரும் வணங்க வேண்டும். நாம் எதை செய்தாலும் நம் தெய்வம் நமக்கு துணை நிற்கும் என்று நம்புவதை விட, நாம் தவறு செய்தால் நம் தெய்வம் நம்மை தட்டி கேட்கும் என்ற எண்ணம் இங்கு எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அது மட்டும் இருந்துவிட்டால் போதும், மற்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எண்ணியது போல இந்த வாழ்க்கை உனக்கு பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதனாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைய முடியாமல் தவிக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும். எதையுமே யோசிக்காமல், எதையுமே சிந்திக்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் நீ ஒருபொழுதும் வந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருவது இந்த சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை ஏதுவாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இனி நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும்.
உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். எல்லாமுமாக உன்னை நான் காப்பாற்றி வர எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி அத்தனை மாற்றங்களும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தழுவிக்கொண்டே இருக்கும். சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்றைய தினம் இந்த மஞ்சள் உனக்கு என்ன செய்ய போகிறது என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, மஞ்சள் விநாயக பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள். இது மங்களகரமான பொருள். எல்லா தெய்வங்களுக்குமே இது மிகவும் உகந்தமான பொருள். இந்த நேரம் என் குழந்தையே, நீ மஞ்சளினால் விநாயக பெருமானினுடைய உருவம் செய்து இன்று உன் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். என் தங்கமே, மஞ்சளில் உன் கைகளால் நீ விநாயக பெருமானை உருவம் செய். அந்த உருவத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்து இன்று நீ வழிபட வேண்டும். நிச்சயமாக இதை இன்று நீ சரியாக செய்துவிட்டால் போதும். இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நீ அவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திருக்க வேண்டும். தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் வருகிறது என்றால் அருகிலுள்ள கோவிலில் அந்த நாளில் பூஜைகள் நடக்கும். அப்படியானால் அந்த பூஜைக்கு சென்று விட்டால் போதும் என்று நினைத்து நாம் அதனை எளிதாக விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வீட்டில் பூஜை செய்யாமல், உன்னுடைய வீட்டில் தெய்வத்திற்கு தீபம் ஏற்றாமல், உன் வீட்டை இருட்டடையச் செய்துவிட்டு நீ எந்த கோவிலுக்கு சென்றாலும் அதில் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும், எத்தனை கோவில் குளம் என்று ஏறினாலும் அதில் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ உணர வேண்டும் என்றால், உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால், உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் அன்பு உனக்கு முழுமையாக நிறைந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் கிடைக்க இந்த வராகி நான் சொல்வது போல உன்னுடைய வீட்டில் தீபம் ஏற்றி வணங்கிய பிறகே தெய்வத்தை தேடி நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீ கோவிலுக்கு சென்று திரும்ப வரும் பொழுது நீ வணங்கிய தெய்வம் உனக்கான ஆசைகளை கொடுக்க உன் வீட்டை தேடி வருவார்கள். அங்கு எரிகின்ற தீபமும் அங்கு நீ செய்த பூஜைகளும் அவர்களை அங்கே நிற்க வைக்கும். அங்கே நின்று உனக்கான ஆசிகளை கொடுக்க வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அவர்களும் மனம் குளிர வேண்டும் என்றால் நீ இந்த விஷயத்தை கட்டாயமாக செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வராகியினுடைய அன்பு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எந்த அதிசயத்தை நடத்தும் என்று நீ சந்தேகிக்காதே. என் குழந்தையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பின்பற்றுகின்ற குழந்தைகளுக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும், மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியையும் மன உறுதியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றமும் உனக்கு வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் போல என் குழந்தை எதையும் யோசித்து கலங்காதீர். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பது உனக்குள் மிகப்பெரிய புரிதலாக வர வேண்டும். மஞ்சள் முழுமையாக இருக்கிறது என்றால் அதை இடித்து பொடியாக்கி உருவம் செய், அல்லது மஞ்சள் பொடியை கொண்டு அதில் நீ அவருடைய உருவம் செய்து வை. நிச்சயமாக என் குழந்தை மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானின் அருளை நீ நிறைவாக கிடைக்க பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முழுமையான உண்மைகளை உனக்கு கொடுக்கும். நான் சொல்வது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகச் சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற வேளைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிர்ஷ்டங்களை நீ எப்பொழுதும் சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகிறேன், உன்னை தேடி நான் வருகிறேன். இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் நிறைவாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். காலம் கனிந்து விட்டது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்க இந்த வாழ்க்கை தயாராகி விட்டது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி அத்தனையிலும் உனக்கான நன்மைகள், இனி அத்தனையிலும் நீ வேண்டிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். உன்னை தொடர்ந்து உனக்கு சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி தரும். இனி எந்த நிலையும் வேண்டாம், இனி எந்த கவலையும் வேண்டாம். உனக்கான சந்தோஷங்கள் நிலையாக உனக்கு தொடரும்படி இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும்.